வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் சென்னை Saidapet யில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்வர்ணாம்பிகை சமேத காரணீஸ்வரர் திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோயில் Saidapet ரயில்வே நிலையத்திலிருந்து ஜஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டரில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைந்திருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த ஆலயத்தோட வரலாறை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல் அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்பொழுது கோயிலோட வரலாறை பார்க்கலாம். ஒரு முறை வசிஷ்ட முனிவர் தாம் செய்ய இருந்த யாகம் தடங்களின்றி நடைபெற வேண்டும் என்பதற்காக எதை கேட்டாலும் உடனடியாக தரும் காமதேனு பசுவை சில நாட்கள் தமக்கு இரவலாக தந்து உதவ வேண்டும் என தேவேந்திரனான இந்திரனிடம் வேண்டுகோள் விடுக்க, தேவேந்திரன் தனது காமதேனு பசுவை அவருக்கு சில நாட்கள் வைத்திருக்கும்படி தந்தார். அந்த காமதேனு பசுவும் வசிஷ்டர் யாகத்திற்கு உதவியாக இருந்தது. ஆனால் ஒரு நாள் காமதேனு பசு யாகம் நடந்து கொண்டிருந்த இடத்தில் இடையூறு செய்ததால் கோபமடைந்த வசிஷ்டர் அந்த காமதேனு பசுவை காட்டில் திரிந்து அலையும் காட்டு மாடாக மாறி திரியுமாறு சாபமிட்டார். அதனால் அதுவும் காட்டில் சென்று காட்டு மாடாக சுற்றி அலைந்தது. வெகு நாட்கள் ஆகியும் காமதேனு பசு திரும்பி வராததால் தேவேந்திரன் அந்த பசுவின் நிலையை பற்றி கண்டறிந்து வருத்தமடைந்தார். வசிஷ்டரை அவரால் எதிர்க்க முடியாது. அவர் மாபெரும் முனிவர். அவருடைய சாபத்தை தன்னால் அழிக்க முடியாது என்பதை உணர்ந்தவர். ஆகவே அவரிடம் சென்று சாப விமோசனம் பெற்று காமதேனு பசுவை திரும்பி பெற என்ன செய்ய வேண்டும் என்ற கேட்க, தன் கோபத்தை நினைத்து வருந்திய வசிஷ்டர் முனிவரும் தேவேந்திரனிடம் தொண்டை மாநிலத்தில், அதாவது தற்பொழுது ஆலயம் உள்ள இடத்தில் ஒரு சோலையை அமைத்து அதில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜித்து வந்தால் சிவபெருமானின் அருளினால் சாபம் விலகி காமதேனு அவருக்கு மீண்டும் கிடைக்கும் என அறிவுரை தந்தார். அதை கேட்ட தேவேந்திரனும் உடனே அங்கு சென்று தமது சக்தியால் சோலைகள் அமைத்து ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து அந்த சோலைக்குள் பல காலம் இருந்து தவம் செய்தார். சில காலம் பொறுத்து அவர் தவத்தை ஏற்ற சிவபெருமான் அவர் முன் காட்சி அளித்து அவருக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். தேவேந்திரன் நடந்த அனைத்தையும் கூறி தமக்கு காமதேனு பசுவை திரும்பி கிடைக்க அருளுமாறு கேட்டார். சிவபெருமானும் மகிழ்ச்சி அடைந்து காமதேனுவை மீண்டும் அவருக்கு கிடைக்க வழி செய்தார். சோலை வளர்த்து மழை பொழிவித்து அந்த இடம் குளுமையாக இருந்ததால் அதை காரணி, அதாவது குளுமை என அழைத்து அங்கு ஈஸ்வரை வழிபட்டதால் காரணி ஈஸ்வரர் என்று இவ்வாலயம் அறியப்பட்டது. பிற்காலத்தில் அது மருவி காரணீஸ்வரர் என ஆயிற்று. ஆலயம் சுமார் ஐநூறு ஆண்டுக்கு முற்பட்டது என கூறுகிறார்கள். இக்கோயில் Thiru Karneeswaram என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த சிவ ஆலயத்தில் மூலவர் காரணீஸ்வரர், அம்மனின் பெயர் சொர்ணாம்பிகை. இங்கு இந்திரன், மால், அயன் முதலிய கடவுள்களும் சிவ சைதன்ய முனிவரும் ஆத்தொண்ட சக்கரவர்த்தியும் குருலிங்க சுவாமி முதலிய சிவ தொண்டர்களும் வழிபட்டு முக்தி பெற்றுள்ளனர். இதுதான் இந்த கோயிலோட முழு வரலாறு. இப்பொழுது இந்த கோயிலோட அமைப்பை பற்றி பார்க்கலாம். இச்சிவாலயம் தென் திசையில் ராஜகோபுரத்தினை கொண்டுள்ளது. இந்த ராஜகோபுரத்தின் நுழைவாயிலில் பத்திரகிரியார் மற்றும் பட்டினத்தார் சிலைகளை காண முடியும். இச்சிவாலயத்தின் மூலவரான காரணீஸ்வரர் கிழக்கு நோக்கி அமர்ந்திருக்கிறார். அவருக்கு அருகில் சொர்ணாம்பிகை அம்மன் சன்னதியும் உள்ளது.
உள் சுற்று பிரகாரத்தில் அறுபத்தி மூணு நாயன்மார்களும் தட்சிணாமூர்த்தி, திருமால், சண்டிகேஸ்வரர், துர்க்கை, பைரவ சன்னதிகளும் அமைந்துள்ளன. வெளி சுற்று பிரகாரத்தில் மூலவருக்கு வலதுபுறம் விநாயகரும் இடதுபுறம் வள்ளி தேவானையுடன் முருகரும் இருக்கிறார்கள். திரிபுர சுந்தரி என்ற அம்மனும் வெளி சுற்றில் தனி சன்னதியில் இருக்கிறார்கள். மற்றும் இங்கு சனீஸ்வரன் சன்னதி, பழனி முருகன், ஆஞ்சநேயர், நவகிரகங்கள், வீரபத்ரன் ஆகியோருக்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளன. மற்றும் இங்கு பஞ்சபூத தலங்களையும் குறிக்கும்படியும் அழகா வடிவமைச்சிருக்காங்க. இந்த கோவிலில் ஆனியில் திருமஞ்சனம், சித்திரையில் கொடியேற்றம், ஐப்பசியில் கந்த சஷ்டி, மார்கழியில் ஆருத்ரா தரிசனம், தையில் தெப்பம் என்று ஆண்டு முழுவதும் திருவிழா கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி ஆண்டு விழாவாக கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம் நடைபெறுகிறது. இந்த கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை ஐந்தரை மணி முதல் பதினோரு மணி வரையும், மாலை நாலு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையும் திறந்திருக்கும். இந்த சிவாலயத்தில் வேண்டினால் நம் மனதில் நினைத்து வேண்டிக் கொண்ட காரியங்கள் நிச்சயம் நிறைவேறும் என்றும், நம்முடைய மன சங்கடங்கள் அனைத்தும் விலகும் என்றும், சகல சௌபாக்கியமும் கைகூடும் என்று சொல்றாங்க. இந்த கோயிலின் தீர்த்தத்தின் பெயர் கோபதி சரஸ் தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் நீராடினால் அனைத்து விதமான தீராத நோய்களும் தீரும் என்று சொல்றாங்க. இந்த சக்தி வாய்ந்த அற்புதமான சிவாலயத்தை நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது மிஸ் பண்ணாம பாருங்க. தொடர்ந்து இது போல அற்புதமான ஆலயங்களை பத்தி வீடியோஸ் பார்க்க என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல அற்புதமான ஆலயத்துல சந்திக்கலாம். ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.